தாம் போகும் இடங்களுக்கு இரண்டிரண்டு பேரை தமக்கு முன் அனுப்பும்படி இயேசு எத்தனை பேரை நியமித்தார்? எழுபது. எது மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம்? அறுப்பு. ஆட்டுக்குட்டிகளை எதற்குள்ளே அனுப்புகிறது போல இயேசு சீஷர்களை அனுப்பினார்? ஓநாய்களுக்குள்ளே. ஒரு வீட்டில் பிரவேசிக்கும்போது முதலாவது எது உண்டாவதாக என்று சொல்ல வேண்டும்? சமாதானம். வீட்டில் யார் இல்லாவிட்டால் சமாதானம் திரும்பி வரும். சமாதான பாத்திரன். வேலையாள் எதற்கு பாத்திரனாயிருக்கிறான்? தன் கூலிக்கு. சீஷர்களை ஏற்றுக்கொள்ளாத பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் எந்த நாட்டிற்கு நேரிடுவது லகுவாயிருக்கும்? சோதோம். எங்கே செய்யப்பட்டவைகளை தீரு சீதோனில் செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் இரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்திருப்பார்கள். கோராசின் பெத்சாயிதா பட்டணங்கள். வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட எது பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படும்? கப்பர்நகூம். சீஷருக்கு செவி கொடுக்கிறவன் யாருக்கு செவி கொடுக்கிறான்? இயேசுவுக்கு. இயேசுவை அசட்டை பண்ணுகிறவன் யாரை அசட்டை பண்ணுகிறான்? இயேசுவை அனுப்பினவரை. சாத்தான் எதை போல வானத்திலிருந்து விழுகிறதை இயேசு கண்டார்? மின்னல். எவைகள் கீழ்ப்படிகிறதற்காக சந்தோஷப்பட வேண்டாம் என்று இயேசு கூறினார்? ஆவிகள். நாமங்கள் எங்கே எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்பட வேண்டும்? பரலோகத்தில். சகலமும் பிதாவினால் யாருக்கு ஒப்புக்கொடுக்கப்பட்டிருக்கிறது? இயேசுவுக்கு. குமாரனை அறிந்திருக்கிற ஒருவர் யார்? பிதா. இயேசு சீஷர்களை நோக்கி, நீங்கள் காண்கிறவைகளை காணும் எது பாக்கியமுள்ளது என்றார். கண்கள். இயேசுவை சோதிக்கும்படி நியாயசாஸ்திரி கேட்ட கேள்வி எதை பற்றியது? நித்திய ஜீவன். நிதானமாய் உத்தரவு சொன்னவன் யார்? நியாயசாஸ்திரி. தன்னை நீதிமானாய் காண்பிக்க விரும்பி இயேசுவிடம் எனக்கு பிறன் யார் என்று கேட்டவன் யார்? நியாயசாஸ்திரி. எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போனவனை குற்றியராக விட்டு போனவர்கள் யார்? கள்ளர். குற்றியராக இருந்தவனை கண்டு விலகி போனவர்கள் யார்? ஒரு ஆசாரியன், ஒரு லேவியன். குற்றியராக இருந்தவனை சத்திரத்துக்கு கொண்டு போய் பராமரித்தவன் யார்? சமாரியன். காயம் பட்டவனை பராமரிக்க பணம் கொடுத்தவன் யார்? சமாரியன். காயப்பட்டவனுக்கு பிறன் யார்? இரக்கம் செய்தவன். இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து வசனங்களை கேட்டு கொண்டிருந்தவள் யார்?
மரியாள். பற்பல வேலைகளை செய்வதில் வருத்தமடைந்தவள் யார்? மார்த்தாள். தேவையானது ஒன்றே கூறியவர் யார்? இயேசு. மரியாள் எதை தெரிந்து கொண்டாள்? தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு.